Welcome to Deepa Arogya Samayal. நம்ம இன்னைக்கு பன்னீர் ரோஜாவில் வீட்டிலேயே Rose Oil எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம். இந்த Rose Oil நம்ம முகத்தில் தடவுறது மூலமாக இந்த வெயில் காலத்திலிருந்து ஏற்படும் சரும வெடிப்பு, சருமத்தில் ஏற்படும் கரும் புள்ளிகள், கரும் வளையங்கள் போன்ற பல பிரச்சனையை சரி செய்ய உதவும். இந்த ரோஜா இதழில் விட்டமின் சி நிறையா இருக்கிறதுனால இறந்த செல்களை அகற்ற உதவுகிறது. இந்த ரோஜா இதழ்கள் பார்த்திங்கன்னா சருமத்தை ஈரப்பதமாக்க வச்சுக்க உதவுது, மென்மையாகவும் வச்சுக்க நம்மளுக்கு உதவுது. சூரிய கதிர்வீச்சிலிருந்து நம்மளுடைய முகத்தை பாதுகாக்க ரோஜா இதழ்கள் ரொம்ப முக்கிய பங்களிக்குது. இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா தூளாயிடும். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. இது மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சிட்டுனா பாருங்கள், நல்லா இந்த கலர் மாறிடுச்சு. நல்லா இது வாசனை தருது, வீடே நல்லா வாசனை தரும். முக்கியமாக ரோஜா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ இருக்கும். அப்புறம் நல்லா ரிலாக்ஸேஷன் தரும், நல்லா நம்மளுக்கு தூக்கமும் தரும் இந்த எண்ணெயை நம்ம தடவுறது மூலமாக. இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸில், ஈரம் இல்லாத கண்ணாடி கிளாஸில் பாதி பாதியாக சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நல்லா மூழ்கிற அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். ஆலிவ் ஆயில் இருந்தாலும் நீங்கள் ஆலிவ் ஆயிலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் கொழுப்பு அமிலங்கள் காணப்படுவதனால இது முகத்துக்கு நம்ம தடவி வருவது மூலமாக நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராக செயல்பட உதவுது. இந்த ரோஜா எண்ணெயில் விட்டமின் இ நிறையா காணப்படுவதனால சருமத்துக்கு இது ஒரு சிறந்ததாக காணப்படுகிறது. மற்றும் சூரியனிலிருந்து வருகின்ற புற ஊதா கதிர்வீச்சிலிருந்து சருமத்தை பாதுகாக்கவும் சருமத்தை ஈரப்பதமாகவும் வச்சிருக்க உதவுது. மங்கு போன்றவற்றையும் சரி செய்ய உதவும். இப்போ இந்த எண்ணெயை வெயிலில், இப்போ நல்லா அடிக்கிற வெயிலில் நல்லா ஒரு 7 நாள் வைங்க. வச்சுட்டு தினமும் அப்ளை பண்ணுங்கள். நைட் அப்ளை பண்ணிவிட்டு படுங்க. இந்த எண்ணெயை அப்ளை பண்ணுறது மூலமாக நல்லா உங்களுக்கு தூக்கம் வரும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ கிடைக்கும். உதட்டில் அப்ளை பண்ணுறது மூலமாக உதட்டில் இருக்கும் கருமையெல்லாம் நீங்கி உதடு பார்க்க நல்லா பிங்க் கலரில் மாறி வரும். ஒரே மாதத்தில் உங்களுக்கு நல்லா முகம் நல்லா பளபளப்பாகவும் நல்லா பொலிவாகவும் காணப்படும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தீபா ஆரோக்கிய சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.